அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்களை எல்லாம் சந்திப்ப விரும்புகிறேன். பாலோடும் பால்மரக்காடும் பால்ஷீட்டுகளும். கேரளாவுக்கு சென்றிருந்தோம் சில வருடங்களுக்கு முன்பு. அப்போ அங்கே பாலோடு போயிருந்தோம். அங்கே ரப்பர் ஷீட்டுகள்லாம் எப்படி பண்ணுறாங்கன்றதை பார்த்தோம். அதை பற்றி சொல்கிறேன். கேரளாவில் ரப்பர் மரங்கள் நிறைந்த பாலோடுக்கு செல்ல நேர்ந்தது. குறுமிளகு என்ன, பலா மரம் என்ன, தேங்காய் எண்ணெயில் பொரித்த நேந்திரம் சிப்ஸ் என்ன என சுவையும் அழகும் அசத்தலுமான ஊர். இயற்கை அழகு கொட்டி கிடக்கிறது. அகிலனின் பால்மரக்காட்டினிலே எப்போதோ படித்ததுண்டு. நாம் அழிக்க பயன்படுத்தும் ரப்பரிலிருந்து கூடை, பந்து, காலணிகள், பைகள், MRF டயர்கள் வரை இதில் உருவாக்கப்படுகின்றன. ஹிவியா என்னும் ரப்பர் மரங்களை நம் தோட்டத்தில் தங்களுடைய தோட்டத்தில் முருங்கை மரம் போல வளர்க்கிறார்கள். மலைப்பாங்கான பிரதேசம். மரங்கள் எல்லாம் நெடு நெடுவென 40 அடி உயரம் இருக்கும். 2-3 மாடி உயரம். அதன் அடித்தண்டுகளில் கீறி கொட்டாங்கச்சிகளை கட்டிவிட்டிருக்கிறார்கள். நம் ஊரில் வேப்ப மரங்களில் பிசின் வடிந்து ஒட்டி கொண்டிருப்பதைப் போல இந்த கீறலில் இருந்து வெள்ளையாய் பால் சொட்டு சொட்டாக இந்த கொட்டாங்கச்சிகளில் வடிகின்றன. இந்த சாறை பிடித்து வாளிகளில் ஊற்றி தினம் காலையில் ஒருத்தர் வர்றாரு. அங்கே ஒரு ஊழியர், அவர் வந்து அந்த பாலெல்லாம் எடுத்து ஒரு வாளியில் ஊற்றுறாரு. கனமான அலுமினிய ட்ரேக்களில் தண்ணீர் கலந்து ஊற்றுகிறார். உடனே அது நுரையோடு மேலே எழும்பி என்னமோ ஒன்று கலந்து ஊற்றுறாரு. ஒரு லேயராக நிற்கிறது. இதே போல் எல்லா ட்ரேக்களையும் குறுக்காக நெடுக்காக ஊற்றி அந்த ட்ரேக்களில் தண்ணியை ஊற்றி ஊற்றி நிரப்பி வச்சிடுறாங்க. இது வெயிலில் காய்ந்து கொண்டே இருக்கிறது. நன்கு காய்ந்து தண்ணீர் உறிஞ்சப்பட்டதும் இந்த ரப்பர் ஷீட்டுகளை ட்ரேக்களில் இருந்து கத்தியை வச்சு கீறி பிரித்தெடுத்து கொடிகளில் முதலில் நிழற்காய்ச்சலாக உலர்த்துகிறார்கள். முதலில் வெள்ளை நிறத்துடன் இருக்கும் இந்த ஷீட்டுகள் திரும்ப திரும்ப வெயிலில் உலர்த்தப்படுகின்றன. உலர உலர இவை லேசான அரக்கு நிறம் பெறுகின்றன. இந்த ஷீட்டுகளை பக்கத்தில் இருக்கும் தொழிற்கூடத்தில் கொஞ்சம் டானிங் வேலைகள் செய்து வண்டியில் அடுக்கி மொத்தமாக இந்த ஷீட்டுகளை வாங்கும் நிறுவனத்துக்கு எடுத்து செல்கிறார்கள். இதை விதைகளை ஊன்றிவிட்டால் போதுமா இந்த மரங்களுக்கு? தங்களை வடித்து சொட்டு சொட்டாய் இவர்களுக்கு பணத்தை தந்தபடியே இருக்கின்றன ஒவ்வொரு ரப்பர் மரங்களும். மெல்ல மெல்ல அவற்றிலிருந்து இலைகள் உதிர்ந்து வசந்த காலத்தை அழகாக்கியபடியே இருந்தது. ரப்பர் தயாரிப்பை நேரில் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கேரளாவோட பனை மரங்கள், பலா மரங்களோட ரப்பர் மரங்களையும் பார்த்தது. ஒரு குச்சியான மரம்தான், ஒரு வித்தியாசமான ஒரு காட்சியாக இருந்தது. நன்றி.